Kattru Veliyidai Kannamma வாசகர்களுக்கு வணக்கம். அனைவரும் வாழ்க வளமுடன் நலமுடன். காற்றே உன் சுவாசம் நிறுத்தி என்ற நாவலினுடைய 13வது பகுதி, அதாவது நிறைவு பகுதி. சத்யனுக்கும் சங்கீதாவுக்கும் கோவிலில், மருத்துவமனையில், பள்ளிக்கூடத்தில், உணவகத்தில் காத்திருந்த அனுபவம் உண்டு. இப்பொழுது ஒரு கவுன்சிலரின் அறைக்கு வெளியே தங்கள் வாழ்க்கையை பற்றி மூன்றாவது நபருடன் பேச போகிறார்கள். மந்திரமூர்த்தி, மஞ்சுளா, நிவேதா மூவரும் காரில் காத்திருந்தார்கள். அறைக்குள் நுழைந்த இருவரையும் கவுன்சிலர் வசீகரன் மனதார புன்னகைத்து வரவேற்றார். வாங்க Mr and Mrs Sathyan, please உட்காருங்க. வசீகரனுக்கு பேருக்கேற்றாற்போல் களையான முகம், கண்களில் அறிவு சாயல் இருந்தது. உயரமும் பருமனும் ஒத்தார் போல உருவம், மனதை அமைதிப்படுத்தும் வெள்ளை உடை. குழந்தையை கூட்டிட்டு வந்திருக்கீங்களா? ஆமா சார், கார்ல இருக்கா என்றாள் சங்கீதா. அவளுக்கு என்ன வயசாகுது? 7 வயசாகுது சார் என்றான் சத்யன். 7 வயசு குழந்தைக்கு இவ்வளவு பெரிய தண்டனை தேவையா? அம்மா ஒரு இடத்துல, அப்பா ஒரு இடத்துல, அந்த குழந்தை மனசுல எவ்வளவு தவிப்பு இருக்கும் யோசிச்சிங்களா என்று மென்மையான குரலில் குழந்தையிடமிருந்து துவங்கினார் வசீகரன். இது ஒரு ஆற்றுப்படுத்துதல் தந்திரம். பிள்ளை பாசம்தான் பெற்றவரை வாய் அடைக்கும். இல்லை என்றால் அவர்கள் ஒருவரை ஒருவர் சாற்றிக்கொள்ளும் குற்றச்சாட்டுகளை தீர்க்கவே அரை நாள் ஆகிவிடும். சொல்லுங்க மிஸ்டர் சத்யன், உங்களுக்கும் மிஸ்டர் சங்கீதாவுக்கும் எதில் பிரச்சனை என்றார் வசீகரன். எதுவும் பிரச்சனை இல்லை. மீன்ஸ் நாங்க நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் கப்பிளாகத்தான் இருந்தோம். Okay good. அப்போ எங்க தடம் மாறுனுச்சு உங்க லைஃப்? வீட்டுல சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் எங்க அம்மாவுக்கும் என் மனைவி சங்கீதாவுக்கும் இருந்தது உண்மைதான். ஆனா அதெல்லாம் தீர்க்கவே முடியாதது இல்ல. காலப்போக்குல எல்லாம் சரியாக கூடியதுதான். அந்த நம்பிக்கையில தான் நான் ரொம்ப தலையிடாம இருந்தேன். ரொம்ப சரியா சொன்னீங்க சத்யன். சில சமயம் நம்மளோட ஓவர் ரியாக்ஷனே பிரச்சனையை பெருசுபடுத்திரும். மேல சொல்லுங்க. சங்கீதா அமைதியாக கணவன் பேசுவதை கேட்டுக்கொண்டிருந்தாள். இப்படி போயிட்டு இருந்தப்பதான் ஒரு நாள் எங்க மாமனார் நான் இல்லாதப்ப என் வீட்டுக்கு வந்து என் மனைவி குழந்தைய அழைச்சிட்டு வந்துட்டார். எங்க அப்பா அம்மாவுக்கு மட்டும் இல்ல, எனக்கும் கூட அது பிடிக்கல. இப்படி ஏதோ நடக்குது, but I miss my family என்று மனமுடைந்து சொன்னான் சத்யன். அவன் கூட கலங்காமல் தான் சொன்னான். ஆனால் அதை கேட்ட சங்கீதா கலங்கி விட்டாள். மிஸ்டர் சத்யன், என் மனைவி குழந்தைன்னு நீங்க சொன்னப்பவே உங்க மனநிலையை புரிஞ்சுக்கிட்டேன். You are all right. உங்களுக்கு கவுன்சிலிங் தேவையே இல்லை. பட் ஒரு விஷயம் சத்யன், நீங்களே இந்த பிரச்சனையை சரி செய்திருக்கலாம், கைமீற விட்டுட்டீங்களே என்றார் குரல் உயர்த்தி. எஸ் சார் என்று தலை கவிழ்ந்தான். படிச்சவங்களா இருந்தாலும் சில நேரம் அப்படியே ஆஃப் ஆயிடுறீங்களே. Okay, not bad. இப்பவும் பிரச்சனை ஒண்ணும் இல்ல. மிஸ் சங்கீதா, நீங்க என்ன சொல்றீங்க? நானும் என் கணவர் குழந்தையோட வாழவே ஆசைப்படுறேன். வெரி குட், நீங்க ரெண்டு பேரும் ஓகே. அப்ப கதையில வில்லன் யாரு? யோசிக்காமல் சொன்னான் டப்பென்று. எங்க மாமா தான் சார். மகளுக்கு நல்லது செய்யறதா நினைச்சுக்கிட்டே குழப்பறோம்னு தெரியாமலே எங்க வாழ்க்கையை குழப்பிட்டார். சரி, நீங்க ரெண்டு பேரும் வெளியே வெயிட் பண்ணிட்டு மிஸ்டர் மந்திரமூர்த்தியை வர சொல்லுங்க.
மந்திரமூர்த்தி உள்ளே வரவும் இவர்கள் வெளியே செல்லவும் மீண்டும் உரையாடல் துவங்கியது. மிஸ்டர் மந்திரமூர்த்தி, இந்த பிரச்சனையை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க என்று கேட்டார். காத்திருந்தது போல கடகடவென ஒப்பித்தார் மந்திரமூர்த்தி. என் பொண்ணையும் என் பேத்தியையும் வச்சு நான் பாத்துக்குவேன் சார். என் பொண்ணு அங்க கஷ்டப்படுறதுனால அனுமதிக்கவே முடியாது என்றார். மாமியார் மருமகள் நடுவுல பிரச்சனை இருக்கு, அதனால என் பொண்ணு அனுப்ப மாட்டேன்னு சொல்றீங்க, அப்படித்தானே? அப்படி பார்த்தா இந்தியாவுல எந்த பொண்ணும் புருஷனோட வாழ முடியாது. எந்த உறவுல சார் பிரச்சனை இல்ல? சத்யானும் சங்கீதாவும் சந்தோஷமா இருக்காங்களான்னு மட்டும் பாருங்க சார். கோழி மிதிச்சு குஞ்சு சாகாதும்பாங்க, ஆனா இப்ப சாகுது. அப்பா அம்மாக்கள் பொண்ணுங்களை லாக்கர்ல வச்சு நகை போல வளர்க்காதீங்க. அவ புருஷன் வீட்டுல சந்திக்கிற சின்ன சின்ன இடர்பாடுகள் கூட உங்களுக்கு இடியா தெரியுது. பிள்ளைங்களை சரியா வழி நடத்த வேண்டிய பெற்றோரே அவங்க திசை மாறி போறதுக்கு காரணமாயிடுறாங்க. அப்பா அம்மா பேச்சை மீற முடியாம வாழ்க்கையை தொலைச்சிடுற பிள்ளைகள் காலம் கடந்து கண்ணீர் விடுறாங்க. அதனால யாருக்கு சார் லாபம்? ஒவ்வொரு கோர்ட்லயும் தினம் 5 விவாகரத்து வழக்குகள் பதிவாகுது. இதெல்லாம் ஏன் நடக்குது யோசிங்க. எங்க பொண்ணு எங்களுக்கு பெருசுதானே சார் என்றார் மந்திரமூர்த்தி. நிச்சயமா நிச்சயமா. அதே சமயம் உங்களோட லட்சக்கணக்கான சொத்து சுகங்களை விடவும் சத்தியனோட அருகாமை தான் சங்கீதாவுக்கும் குழந்தைக்கும் தேவை. ஒரு விஷயம் யோசிச்சு பாருங்க, நீங்க உங்க பொண்ணை விட மாட்டீங்கன்னா சத்யன் அவரோட பொண்ணை விடுவாரா? பாசம்ங்கிறது உங்களுக்கு மட்டும்தான் சொந்தமா என்று வேகம் கட்டினார் வசீகரன். நீங்க சொல்றதெல்லாம் சரிதான் சார். சங்கீதா வீட்டுல நடந்த விஷயங்களை வச்சு பார்க்கும்போது என்று இழுத்தார் மந்திரமூர்த்தி. சார், நடந்து முடிஞ்சதை மறக்க கத்துக்கங்க. எதிர்காலத்துல நம்பிக்கை வைங்க. உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? உங்க பொண்ணு புருஷன் கூட சேர்ந்து வாழவே விரும்புறா. Do you know? இல்லையே, அவ என்கிட்ட உடைச்சு எதுவும் சொன்னது இல்லையே. எப்படி சொல்வா? அதுக்கான சூழ்நிலை என்னைக்காவது நீங்க உருவாக்கி தந்திருக்கீங்களா? உங்களுக்கு பயந்துன்று வாயையும் மனசையும் மூடி வச்சிருக்கா. நான் என் பொண்ணு வாழ்க்கையை கெடுப்பேனா சார்? நிச்சயம் கெடுக்க மாட்டீங்க. ஆனா உங்களுக்கு பிடிச்ச முடிவை எடுத்தீங்களே தவிர அவளுக்கு பிடிச்ச முடிவை நீங்க எடுக்கலையே. ஓ, அப்படி ஒண்ணு இருக்கும். மனம் லேசாக மடிந்தது மந்திரமூர்த்திக்கு. அப்படி இருக்குமோ? இல்ல, அப்படித்தான் இருக்கு. இப்பவே மகளையும் பேத்தியும் சத்தியம் கூட அனுப்பி வைங்க. அவர் நெஞ்சுக்குள்ள வச்சு காப்பாத்துவாரு. நீங்க சொல்றாப்புல இவ்வளவு நாளும் இத்தனை தெளிவா யாரும் எனக்கு எடுத்து சொல்ல சார். என்னோட தப்பு புரியுது என்று தலைகவிழ்ந்தார் மந்திரமூர்த்தி. That's good, but வருத்தப்படாதீங்க. அப்படியெல்லாம் நீங்க பெரிய தப்பு எதுவும் பண்ணிடல. நீங்க ஒரு பாசக்கார அப்பா. என்ன பாசம் கொஞ்சம் ஓவர் டோஸ் ஆயிருச்சு, அவ்வளவுதான். ஓகே, உங்க மகள் மருமகன் பேத்தியை கூட்டிட்டு வாங்க. நால்வரும் உள்ளே வர பின்னாலேயே விஷயம் கேள்விப்பட்டு வந்த மகேஸ்வரன், விஜயன் 6 பேரும் நுழைந்தனர். நீங்க சொல்றதும் சரிதான் சார். என்னோட கண்ணு வழியா என் பொண்ணு உலகத்தை பார்க்க முடியாதுதான், புரிஞ்சுக்கிட்டேன். நான் ஒதுங்கி நின்னு பாக்குறேன். அவங்க வாழ்க்கைய அவங்க வாழட்டும். நிவிக்குட்டி அப்பா கிட்ட போடா என்று தோளில் இருந்த குழந்தையை இறக்கி விட்டார் மந்திரமூர்த்தி.
சத்யன் சங்கீதா கைகோர்த்திருந்தார்கள். இனி கைகள் விலகுவதா இல்லை. மந்திரமூர்த்தி மருமகனை தழுவிக்கொண்டார். விஜயா மருமகளை பார்த்து புன்னகைத்து பேத்தியை தூக்கி கொண்டாள். சத்யனுக்கும் ஆசைதான் மனைவி மகளை முத்தமிட. மனதை கட்டுப்படுத்தி கொண்டு மகளுக்கு மட்டும் முத்தம் தந்து மனைவியை பார்த்து கண்ணடித்தான். பிரிந்தவர் கூடினால் பேசுவதற்கு நிறைய இருக்கிறதே. வசீகரன் சார், அடுத்து எங்களுக்கு ஆண் குழந்தை பிறந்தா உங்க பேரைத்தான் வைப்போம். Thank you sir. அனைவர் சிரிப்பிலும் அறை அதிர்ந்தது, நிறைந்தது. ஊடலும் கூடலும் தானே உறவுகளின் இலக்கணம். நன்றி அன்பர்களே, இத்தோடு இக்கதை நிறைவு பெறுகிறது. மீண்டும் ஒரு நல்ல கதையுடன் உங்களை சந்திக்கிறேன்.